கால்நடைகளோடு பயணம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து எட்டையாபுரம் ஆட்டுச்சந்தைக்கு போயிருந்தோம். இது சனிக்கிழமை ஆட்டுச்சந்தைங்க. இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா கொடியாடு, கன்னி ஆடு மிக அதிகமாக வந்து இறங்கியிருக்குங்க. இந்த சந்தையில் ஸ்பெஷலே இந்த கொடியாடு, கன்னி ஆடு மட்டும்தான். மழைக்காலம் என்பதால் விலைகள் மிகவும் கம்மியாக இருந்துச்சு. அது போக விவசாயிகள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான், அதாவது ஆடு வளர்க்கக்கூடியவங்க வந்து கம்மியாக தான் வந்திருந்தாங்க. வியாபாரிகளுக்கு அதிக லாபம் தரக்கூடிய நாளாக இன்றைக்கி அமைஞ்சிச்சுங்க. வாங்க இன்னைக்கு ஆடுகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும், அவங்க என்னென்ன விலைகளில் இருந்தாங்க அப்படிங்கிறதையும், அவங்க கூட நம்ம எப்படியெல்லாம் பயணித்தோம் அப்படிங்கிறதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது கால்நடைகளோடு பயணம்.
ஒரு ஆடு ரெண்டு குட்டி அழகா இருக்கு பார்க்க. ஒண்ணு ஒண்ணும். என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
20,000 சொன்னாங்கய்யா.
20,000 சொன்னாங்க.
ஆமா, ரெண்டு கடா குட்டி. நாங்க 18,000 ரூபாய் வாங்கினோம்.
18,000 ரூபான்னு வாங்குறீங்க. 18,000 ரூபான்னு வாங்குறீங்க.
ஆமா.
சரி சரி. அதுக்கு மேல குறைக்க முடியலையோ? ரெண்டையும் குறைக்க முடியல என்ன?
குறைக்க முடியல, கொடுக்க மாட்டேன். ஆமா.
ரெண்டு என்னென்ன குட்டி? கிடாய் குட்டியா பொட்டை குட்டியா?
ரெண்டு கடா குட்டி.
ரெண்டுமே கிடா குட்டி தானே?
ஆமா.
சரி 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 சரி. ஆடு பல்லு எத்தனை பல்லு போட்டிருக்கு?
பல்லு கடை சேர்ந்துருச்சு, 6 பல்லு.
பல்லு சேர்ந்துடுச்சு.
ஆமா.
சரி சரி சரி. ஆடு நீ எத்தனை ஈத்து வரைக்கும் இதை வச்சுக்கலாம்?
இது ஒரு 6 7 ஈத்து வரைக்கும் வச்சிருக்கலாம்.
எவ்வளவு?
7 ஈத்து வரைக்கும்.
இன்னொரு 7 ஈத்து வரைக்கும் தான் வச்சுக்கலாம். சரி சரி. ஃபைனலா இத வந்து வேங்கறதா இருந்தா எந்த ரேட்டுக்கு தான் வாங்கலாம் அப்படின்னு என்ன ரேட்டு சொல்லுவீங்க நீங்க?
நாங்க வந்து கிடா குட்டியோட சேர்த்து இன்னும் வளர்த்துட்டோம்னா 30,000 சொல்லுவோம்.
ஓ இல்ல, நீங்க இப்ப இதை வாங்குறதா இருந்தா என்ன ரேட்டுக்கு வாங்கிருப்பீங்க?
இப்பமா
உங்க ரேட்டுனா என்ன ரேட்டு?
எங்க ரேட்டா? எங்க ரேட்டு 18,000 ரூபா, 20,000.
இல்ல, நீங்க 18,000 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க.
ஆமா.
இத இவ்வளவுதான் கொடுக்கலாம்னா எவ்வளவு கொடுக்கலாம்னு கேக்குறேன்.
15 வாங்கலாம், கொடுக்கணும்ல.
ஓ, 15ன்னு வாங்கலாம், ஆனா அதை கொடுக்கல. கொடுக்கல. சரி.
வாங்கி கொடுக்க மாட்டான், கிடாட்டியோட இருக்குல்ல.
கிடா குட்டியோட இருக்கிறதுனால கொடுக்க மாட்டானே.
ஆமா ஆமா.
கூட கிடாட்டி ரெண்டு மாதிரி இருக்குல்ல, கிடாட்டி 10 10 ரூபாய்க்கு விட்டு வித்தாலும்.
சரி சரி சரி. இப்ப எங்க இருந்து வாரீங்கண்ணே?
நாங்கள் கம்மியிலேருந்து வரோம்.
எங்கண்ணே?
கம்மியிலேருந்து வரோம்.
கமுதியில இருந்து வாரீங்க. கமுதியில இருந்து இந்த எட்டயபுரம் சந்தைக்கு வர்றதுக்கு காரணம் என்ன?
கொஞ்சம் ஆடு சௌரியமா கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க, பெரிய ஆடா கிடைக்கும்னு சொன்னாங்க.
ஓ, அதனால இங்க பார்த்து வந்திருக்கீங்க. சரி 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 சரி. இது என்ன ஆடு வாங்கிருக்கீங்க நீங்க?
நாங்கள் வந்து ஒரு பொட்டையாடு வாங்கியிருக்கோம்.
ஒரு பொட்டை ஆடு. என்ன வகையை சார்ந்ததுன்னு? இது
இது இந்த கொடியாட்டை சேர்ந்து.
கொடியாட்டுல கன்னி ஆடை சார்ந்தது.
ஆமாம்
சரிண்ணே சரிண்ணே சரி. அதுவும் பால் கன்னி.
ஆமாம்.
இது செனையா இல்ல எப்படி?
கொஞ்சம் சனையாக தான் இருக்கு.
செனை எல்லாம் செனையா தான் இருக்கும். என்ன ரேட்டு சொன்னாங்கண்ணே?
இதானே 16 ரூபா சொன்னாங்கண்ணே.
என்ன
16 ரூபான்னு வாங்கியிருக்கோம். 18 ரூபா சொன்னாங்க.
18 ரூபா சொன்னாங்க.
19 ரூபாய் வாங்கியிருக்கோம்.
ஓ, 16 ரூபான்னு வாங்கிருக்கீங்க.
16 ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
சரி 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 சரி. எத்தனாவது ஈத்து எதுவும் கேட்டீங்களா?
அதெல்லாம் கேட்டுக்கல.
எத்தனை? அதெல்லாம் கேட்கல.
அதெல்லாம் கேட்டுக்கல.
பல்லுலாம் பாத்தீங்களா?
பல்லு இருக்கு.
பல்லு இருக்கு, பல்லெல்லாம் இருக்கு. எத்தனை ஆடுகள் பார்த்தீங்க? இது ஏன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு?
இது கொஞ்சம் நல்லா ஒரு இளம் உருப்படியாக தெரிஞ்சுச்சு பார்க்குறதுக்கு.
ஓ, அந்த கொஞ்சம் சின்ன குட்டியா பார்க்க தெரியுது, அதனால இதை பிடிச்சி வாங்கி.
ஆமா, ஆடு பெருசா இருக்கு, வயசு கம்மியா இருக்கு.
வயசு கம்மியா தான் இருக்கும். சரி சரி சரி, அதனால இதை பிடிச்சி வாங்கிருக்கீங்க.
ஆமா,
சரி சரி. எத்தனை ஆடுகள் பாத்தீங்க அப்படின்னா சந்தையில?
ஆடு நிறைய ஆடு பார்த்தோம், மனசுக்கு இதுதான் கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு.
ஆ, ஓ சரி சரி சரி.
அதனால
அதனால நிறைய ஆடு பாத்தீங்க, மனசுக்கு தான் பிடிச்சிருந்துச்சி, அதனால அதை வாங்கிட்டு போறீங்க.
இதை ஆமா, அதனால 1000 கூட போனாலும் பிறந்து வாங்கி.
சரி. வீடுகள்ல அப்படின்னா ஆடுகள் எதுவும் வளர்த்துட்டு இருக்கீங்களா?
ஆ இருக்குண்ணே, ஒரு 2-3 ஆடு நிற்கிறேன்.
2-3 ஆடு இருக்கீங்க. இது என்ன வகையை சார்ந்த ஆடுன்னு?
கொடியாடு கொடியாடு.
கொடியாடுன்னு. சரி சரி. எவ்வளவு ரூபா சொன்னாங்க இதை?
இது 18,000 சொன்னாங்க.
18,000 சொன்னாங்களா? நீங்க எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க?
16,000 வாங்கி.
16,000க்கு வாங்கிருக்கீங்க. இது எல்லாரும் தாயும் பிள்ளையுமா வாங்குவாங்க, நீங்க ஏன் ஆடா வாங்கிட்டு போறீங்க?
சென்னையா இருக்கு, சென்னையாடு.
சென்னையாடு. இல்ல டக்குன்னு குட்டி போட்டு டக்குன்னு பெருகும் அப்படின்னு சொன்னாங்க, நீங்க ஏன் சென்னையாடு வாங்கிட்டு போறீங்க?
ரெண்டு குட்டி ஆடு சென்னையாடு, இன்னும் 10 நாள் ஈன்றும்.
10 நாள்ல ஈனிரும். அப்ப ரேட்டு கொஞ்சம் கம்மி வாங்கிருக்கீங்களா? அதனால இதை வாங்கி.
ரேட்டு அதிகம் தான், பரவாயில்ல.
சரி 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 சரி. மத்த ஆடுகள் எத்தனை ஆடுகள் பாத்தீங்க?
ஆடு ஏற்பட்ட ஆடு
ஏன் வாரம் ஆடு பாத்தீங்க? இதை மட்டும் ஏன் குறிப்பிட்டு வாங்குனீங்க?
இது பிடிச்சதே வாங்கணும்.
இது பிடிச்சிருந்துச்சு அதனால வாங்கிட்டு போறீங்க.
பெரிய ஆடு, பெரிய ஆடு.
எத்தனை அது ஈத்ததுன்னு கேட்டீங்களா?
ஈத்து 4 பல்லு தான்,
4 பல்லு தான்.
ஏழாடு தான்.
ஏழாம் ஆடு 16,000 ரூபாய்க்கு வாங்கிருக்கிறீங்க. சரி சரி. பால் மாதிரி குட்டியா கொண்டு வந்திருக்கீங்களே, ரெண்டு விற்கதானே?
ஆமா, ரெண்டு விற்க தானே. ஆமா
ஒண்ணு பொட்டு குட்டியும் இன்னொன்னு கன்னியாடும் கொண்டு வந்திருக்கீங்க போல.
ஆமா ஆமா.
எத்தனை மாச குட்டிகள், எத்தனை நாள் குட்டிகள் எல்லாம்?
இது 10 நாள் குட்டினே.
ரெண்டுமே 10 10 நாள் குட்டி தான்.
10 10 நாள்.
சரி, என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கீங்க?
4000 ரூபா சொன்னேன், 4 ரூபாய்க்கு கேட்காங்க.
4000 ரூபா சொல்றீங்க, 4 ரூபாய்க்கு கேக்குறாங்களா? ஒரு குட்டியவா ரெண்டு குட்டியவா?
ரெண்டையும்.
ரெண்டையும் சேர்த்து.
ஆமா,
இந்த பொட்டு குட்டி எல்லாம் என்ன கிடாயா இல்ல?
கிடாய், ரெண்டும் கிடாய் தான்.
ரெண்டுமே கிடாய் தானே? சரி சரி. இதை வளர்த்து எடுக்கணும்னா எவ்வளவு நாள் ஆகுங்க?
இது 6 மாசம் ஆகணும்.
6 மாசம் ஆகும்.
பொடி குட்டி
அதாவது நல்ல ஒரு லாபத்தை கொண்டு வரணும்னா 6 மாசம் ஆயிரும்.
லாபத்துல. அம்மா 6 மாசம் ஆயிரும்.
பொட்டுக்குட்டியில வந்து இந்த கலர் வந்து கொஞ்சம் ஃபேமஸா இருக்கும். அது எந்த கலர்?
இந்த இருக்கலாண்ணே எட்டியாரத்து குட்டி நல்லா.
இந்த கலர் தானே? என்ன?
எட்டியாரத்து குட்டி தான்.
ஓ சரி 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 சரி. ஃபைனலா என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆ 4,300 வந்துடும்.
ஃபைனலா என்ன ரேட்னா கொடுப்பீங்க? 4,300னா கூட ரெண்டையும் சேர்த்தே கொடுத்துருவீங்களா?
கொடுத்துருவோம் ரெண்டையும். ரெண்டையும்.
1400 ரூபா ரேட்டுக்கு ஒரு குட்டி வாங்கியிருக்கு.
ஒரு குட்டி 1400 ரூபாய்.
1400.
எங்க இருந்து வாரீங்க?
நாங்கள் சங்கரன்கோயில் பக்கத்துல இருந்து வரோம் சார்.
சங்கரன்கோயில் பக்கத்துல இருந்து வரீங்க.
ஆமாம் சார்.
சரி சரி, ஓகே ஓகே.
மொத்தம் 13 குட்டி வாங்கியிருக்கு.
13 குட்டி வாங்கிருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஏன் இந்த கொடி பொடி குட்டிகளா வாங்கிருக்கீங்க, காரணம் என்ன?
எனக்கு வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் டைம். என் வீட்டில் மாடு இருக்கு, பால் இருக்கு.
ஆ,
ஸோ அதுலேருந்து டெவலப் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் சூஸ் பண்ணியிருக்கு.
ஒரு ஐடியாலால சின்ன சின்ன குட்டியா வாங்குறீங்க.
ஆமா,
விலைக்கு ஊத்துறதை விட
விலைக்கு ஊத்துற பால்ல வந்து
இதை வளர்த்தோம்னா நமக்கு வீட்டு சம்பளம் கிடைக்கும். மாடு ரெண்டு பசு மாடு இருக்கு, பால் வத்தாத பால்.
ஓ ஓ, டபுள் லாபமா பாத்துக்கலாம்.
50 ரூபாய்க்கு ஊத்தி என்ன ஆகும்?
ஆ
பாலோட ரேட்டு இன்னைக்கு 36 ரூபாய்க்கு போகுது.
ஆ
அதே இந்த குட்டிக்கு ஊத்துனோம்னா ஒரு 2 மாசத்துல அது நமக்கு பெனிஃபிட்டா மாறிடும்.
Okay okay.
அதனால தான் இந்த ஐடியால நாங்கள் வந்துருக்கோம் சார்.
ஓ, அதனால இந்த ஐடியா நீங்க சூஸ் பண்ணீங்க.
ஆமா சார்,
ஆமா, இல்லைன்னா இதை வாங்கி ஒண்ணும் செய்ய முடியாது.
First okay okay okay.
அதனாலதான் வாங்குறோம்.
இது ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறீங்களா இல்ல இதுக்கு முன்னாடி ஆடு குட்டிலாம் வளர்த்துருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் டைம் தான்.
இங்க வந்து வாங்குற ஃபர்ஸ்ட் டைம்.
ஆ,
வீட்டுல ஏற்கனவே ஆடு 1-2 வச்சிருப்பேன் எப்பவுமே.
வச்சிருக்கீங்க.
விவசாய வீடு தான்.
விவசாய வீடு.
ஆமா சார்.
தோட்டங்க
ஒரு குட்டி என்ன ரேட்டு வாங்கிருக்கீங்க?
1400 ரேட் வாங்கியிருக்கு இப்போதைக்கு.
1500,
1500 ரேட் விழுந்து போகும்.
1500. என்ன ரேட்டு சொன்னாங்க?
இது ஒரு குட்டிக்கு.
அவங்க 2000 ரூபாய் சொன்னாங்க.
ஒரு குட்டிக்கு 2000 ரூபாய் சொன்னாங்க.
ஆமா,
ஆனா நீங்க 1500 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க.
Yes sir.
எல்லாமே கலந்துருக்கா இல்ல?
இல்ல, பொட்டையும் கிடாவும் கடந்தா இருக்கு.
பொட்டைக்குட்டி வந்து 7 குட்டி கிடக்கு.
ஆ,
கடா குட்டி வந்து கடா குட்டி 4 குட்டி, பொட்டை குட்டி 8 குட்டி கிடக்கு.
8 குட்டி கிடக்கு. சரி சரி.
9 4 13, 9 பொட்டை குட்டி, 4 கடா குட்டி.
9 பொட்டை குட்டி,
ஆனா இன்னைக்கு அவங்களுக்கு சௌரியமா கொடுத்துருக்கோம்.
ஓ சரி.
இந்த குட்டி 2500 ரூபாய்க்கு வாங்கின குட்டியே 4 குட்டி கிடக்கு.
ஆ
அவங்களுக்கு சௌரியமா கொடுத்துருக்கு. கொண்டு போய் வளர்க்கட்டும், நம்ம பேரை சொல்லி வளர்க்கட்டும், அவ்வளவுதான்.
சரி.
அடுத்து வந்து நம்மகிட்ட வந்து கேட்பாங்க.
ஆ,
அந்த மாதிரிதான் நம்ம வியாபாரம்.
நல்லா இருந்தா வர போறோம் கண்டிப்பா.
குட்டிக்கு 50 ரூபா கிடைச்சா கொடுத்துருக்கிறோம்னே.
நல்லா இருக்கும்.
எங்க நம்மகிட்ட வாங்கினா நல்லா இருக்கும்.
இல்ல, நம்ம நல்லா இருந்தா இன்னும் வர போறோம், அவ்வளவுதான்.
ஏன்னா நம்மகிட்ட வாங்கினா நல்லா இருக்கும்னே.
கண்டிப்பாண்ணே,
வாங்கினா கேட்பாங்க, ரெண்டாவது வந்து கேட்பாங்க. அந்த அண்ணன் கேட்க சொல்லுவாங்க.
கண்டிப்பா. ரைட்ண்ணா.
அங்க பஞ்சாப்ல இருந்து போன் அடிச்சுட்டே இருக்க.
சொல்லுங்க.
வணக்கம். எங்க இருந்து வாரீங்க?
புதுக்கோட்டையில தான் வரப்பல.
புதுக்கோட்டை. எந்த ஊர் புதுக்கோட்டை?
தொண்டைமான் புதுக்கோட்டைண்ணே.
தொண்டைமான் புதுக்கோட்டை. ஓ, அங்க அந்த மாவட்டத்துல இருந்து வந்திருக்கீங்க.
ஆமாண்ணே.
Okay okay. என்ன வாங்குறதுக்காண்டி வந்தீங்க? என்னென்ன வாங்க?
செம்புலி குட்டி வாங்குறதுக்காண்டி வந்தோம்ண்ணே.
செம்பருக்குட்டி தான் வாங்க வேண்டிய வந்தீங்க. ஏன் செம்பருக்குட்டி வந்து நேரத்துல நடந்திருப்பேன், என்னைக்கு வந்தீங்க?
வர லேட் ஆகி போச்சு, மழைனால வர முடியல.
ஆ
அதனால இப்ப காலைல தான் வந்தான்.
ஆ சரி சரி, வாங்கியாச்சு.
அதனால செம்புலி குட்டி வாங்கியாச்சுண்ணே.
இது என்ன வகையை சார்ந்த செம்பருக்குட்டி?
இது வந்து எட்டயபுரம் பொட்டுக்குட்டின்னு சொல்லுவோம்.
ஓ, அந்த வகையை சார்ந்த மட்டும் வாங்கிருக்கீங்க.
ஆமா, நாட்டுக்குட்டி செங்குட்டி எல்லாம் இருக்கு.
நாட்டுக்குட்டி செக்குட்டி எல்லாம் கிடக்கு.
எல்லாம் கிடக்குண்ணே. எத்தனை கிடா குட்டி, எத்தனை பொட்டை குட்டி?
எல்லாமே கிடக்கு.
அஞ்சுமே கிடா குட்டிண்ணே.
அஞ்சுமே கிடாய் குட்டி தான். ஏன் கிடாய் குட்டி மட்டும் வாங்குறீங்க?
வளர்ப்பு நாங்க விற்கிறது தானே,
வளர்த்து.
அந்த ஒத்த குட்டி செங்குட்டினே
ஓ போய் செங்குட்டின்னு.
வளர்த்து விற்கிறதானே.
கோயில் குளத்துக்கு அழகா வாங்குவாங்க.
ஆ
ஓ சரி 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 சரி. வளர்த்து விற்கிறதுக்காண்டி தான் வாங்குறீங்க.
ஆமாண்ணே.
ஏன் நீங்க பொட்டை குட்டியா வாங்கி அதை வளர்த்து விற்க மாட்டீங்களோ?
இல்ல நம்மகிட்ட ஆடு இருக்குண்ணே ஆட்டோமேட்டிக்கா.
ஆடுகள்லாம் இருக்கு.
ஆ இருக்கு. கிடா குட்டி ஆடைக்கு வாங்கி போட்டு வளர்த்து விற்போம்ண்ணே, அவ்வளோதானே.
ஓ சரி சரி.
ஆ
என்னென்ன ரேட்டு வந்து?
ரேட்டு
8 ரூபா சொன்னாங்கண்ணே.
ஆ,
8 ரூபா சொன்னாங்க, 6.5க்கு முடிஞ்சிருக்கு.
6.5க்கு முடிஞ்சிருக்கு.
ஆமாண்ணே,
இன்னைக்கு சந்தையோட நிலவரங்கள் எப்படி இருக்கு?
பரவாயில்லண்ணே.
ரொம்ப மோசமா இருக்குண்ணே வியாபாரம். மழை பெஞ்சனால வியாபாரம் ரொம்ப மோசம்.
சம்சாரிக்கு பரவாயில்ல, வியாபாரிக்கு கொஞ்சம் மோசமா இருக்கு, அவ்வளவுதான்.
வியாபாரம் சம்சாரி வரல இன்னைக்கு.
சம்சாரி வரல.
ஆமா, சம்சாரி நல்லா வாங்க. வந்தா 8000 ஆமாங்க.
ஆ
ஆமா,
கூட சொல்றீங்க.
8000 ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
ஆ
வாங்கி அவங்களுக்கு 6500 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
ஓ
ஒரு ரூபா ஜோடிக்கு 1500 ரூபா போயிடுச்சு.
ஆ
கொண்டு போய் வளர்க்கட்டும், அவங்க கொண்டு போய் வளர்க்கட்டும். இன்னொரு வியாபாரத்துல பாத்துக்கலாம்.
சரி, ஒரு வளர்ப்பு ஆடுகளை அண்ணா வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆமா, நல்ல கொரியாட்டு குட்டி தான்.
எப்படி எல்லாமே கொடியாட்டு குட்டி.
ஆமா,
அண்ணன் வந்து வளர்ப்பாடுகள் மட்டும் வாங்கி சந்தையில.
4 பொட்டை,
ஒண்ணு என்ன ரேட்டு வந்துச்சுண்ணே?
4 பொட்டை ஒரு கடாய்.
4 பொட்டை ஒரு கடாய். ஒண்ணு ஒண்ணு என்ன ரேட்டுல இருக்கு?
ஆமா, அவ்வளோ 5 4 ரூபா கிரயத்துக்கு வாங்கிடும்.
அம்புட்டுமே 4 ரூபா கறி தான் வாங்கினீங்களா?
ஆமா, 20 ரூபா தான்.
20 ரூபா.
ஆ, கொஞ்சம் கிடைச்சது சரின்னு வாங்கி அவனுக்கு கொடுத்தாச்சு.
பரவாயில்ல, சௌரியமா வாங்கினீங்களே நீங்க கொஞ்சம். சரிண்ணே
நேரடியாக தரவு கிடையாது, எதுவுமே பேச மாட்டோம்.
சரிண்ணே சரி, நேரடியா.
நேரடியாக இப்போ தரவுனா 1000 2000 வைக்கலாம், வைக்கிறது கிடையாது.
Okay okay okay.
நியாயம். ஆமா, சொந்தக்கார
மற்ற நாள்கள்ல இது என்ன ரேட்டு வரும்?
மித்த நாளுங்கும் போது ஒரு குட்டி ஒன்று 5 6 ரூபா கிரயத்துக்கு மேலே வரும்.
6000 ரூபா ரேட்டு வரும். இன்னைக்கு கொஞ்சம் 4 ரூபாய்க்கு ஏன் கொடுத்துருக்கீங்க?
6500. ஆமா, சௌரியமா கிடைச்சது.
இன்னைக்கு கொஞ்சம் சௌரியமா கிடைச்சிருக்குண்ணே. சரி.
சரி.
ஆனா உங்களுக்கு எந்த ஊர், எங்க இருந்து வந்திருக்கீங்க?
கோயில் பிடிங்க ஊரு.
கோயில்பட்டி, அங்க இருந்து வாரீங்கண்ணே. சரி சரி. இது என்ன வளப்பாடுகளா இல்ல எதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
வளர்க்கறது தானே.
வளர்க்கறதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. எல்லாம் தாயாடுகளா வாங்கிட்டு போறீங்களா? என்னண்ணே எதுக்காக காரணம் என்ன?
குட்டிகிட்ட காசு தானே, குட்டிகிட்ட காசு தானே, ஆயிட்டு தானே.
ஓ, குட்டி இருந்தா நமக்கு இதுதான். சென்னைண்ணா எல்லாமே சென்னையா வாங்கிட்டு போறீங்க?
இது நம்மளே சேர்த்துடுங்க.
எல்லாம் சென்னையா வாங்கிட்டு போறீங்களோ?
அவன் எல்லாம் இல்லை, இது
ஆ
சென்னை இளஞ்சென்னை
நரசனா, அது நரசனா, மிச்சம் ரெண்டு இலம்.
ஓ, மீதி எல்லாமே இதெல்லாம் நிறஞ்சனை, அது மட்டும் இளஞ்சனையா? சரி சரி. என்னென்ன ரேட்டு வச்சுருக்கேன்?
இது ரெண்டு 16 ரூபா.
இது ரெண்டும் 16 ரூபாயா? ரெண்டு சேர்ந்தா இல்ல ஒண்ணு மட்டுமா?
ரெண்டு சேர்ந்து.
ரெண்டு சேர்ந்து 16 ரூபா. அது அது ரெண்டும் சேர்ந்து 15 ரூபா.
ரெண்டு சேர்ந்து 13 ரூபா. 13.
13. இது என்ன ரேட்டு வந்துச்சுண்ணே?
செம்பரியாண்ணே.
செம்பரி 8 ரூபா வந்துச்சுண்ணே.
செம்பரி 8 ரூபா வந்துச்சுண்ணே.
இது கிடாயா இல்ல கிடாய் தான்?
ஆமாண்ணே, 8 ரூபா கிடாயிண்ணே. ஆமா,
சரி சரி சரி. சந்தைகள் இன்னைக்கு எப்படி இருந்துச்சு?
இன்னைக்கு சந்தை கொஞ்சம் சுமார் தான்ண்ணே.
சுமாரு தான்.
ஆமா,
கொஞ்சம் மற்றவங்கெல்லாம் கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி சொல்றாங்க.
இல்ல இல்ல இல்ல, ரேட்டு ஹெவியா தான் இருக்கு.
இப்போ ரேட்டு கூட தான் இருக்கு, ஹெவியாக தான் இருக்குண்ணே.
ஆமா, மழை டைம்ல ரேட்டுகள் கூட தான் இருக்கு.
சரி, மழை டைம் அப்படிங்கிறது கூட தான் இருக்கு.
குறையும், கூட இருக்கு.
ஆ கூட இருக்கு. சரி, கோயில் பக்கத்துல. சரிண்ணே. இது ஒரு ஆடும் ஒரு கிடாயும் வாங்கியிருக்கீங்களே, அதுவும் ரெண்டும் ஒரே போல வாங்கிருக்கீங்க, எதுக்காண்டி?
ஆமாண்ணே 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 ஆமாண்ணே. அண்ணே நம்ம கஸ்டமர் கேட்டாங்க, திண்டுக்கல்ல இருந்து கேட்டிருக்காங்க.
ஓ, திண்டுக்கல்ல இருந்து.
அவங்களுக்காண்டி வளர்ப்புக்கு வாங்கி கொடுத்துருக்கேன்.
ஓ, சரி சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
ஆமாண்ணே ஆமாண்ணே. கிடாய்க்கு பல்லு 4 பல்லு தானே.
கிடாய்க்கு பல்லு 4 பல்லு தானே?
ஆமாம், 4 பல்லு தான்.
சரி, ஆட்டுக்கு 6 பல்லு.
ஆட்டுக்கு பல்லு 6 பல்லு. நல்லா மடிக்கட்டான ஆடு, நல்லா ரெட்டை குறுக்கான ஆடு, மடிக்கட்டான ஆடு.
ஓ, நல்லா மடுவும் நல்ல ஒரு மாட்டுக்கு இருந்த மாதிரி இருக்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே. மாட்டுக்காம்பு மடின்னு சொல்லுவாங்க இது பேர்.
ஓ, அதை வந்து மாட்டுக்கு காம்பு மடின்னு சொல்லுவாங்கண்ணே, அதனால அதை வாங்கி கொடுக்குறீங்க.
ஆமாண்ணே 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 ஆமாண்ணே.
கஸ்டமர் இதை கேட்டு தான், இதை குறிப்பிட்டு தான் கேட்டாங்களா?
ரொம்ப பிடிச்சி சொன்னாங்க. நல்லா ரெட்டை குறுக்கான ஆடு, நல்லா நீல வளம் உயரம்.
ஓ, ஆ, அந்த நீளத்துக்காண்டி அந்த ரெட்டை குறுக்குக்காண்டி கேட்டிருக்காங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
சரி சரி சரிண்ணே சரிண்ணே சரி. என்ன ரேட்டு சொன்னாங்க?
அண்ணே ரெண்டும் சேர்ந்து கிடா தனி இது தனியா ரெண்டும் சேர்ந்து 50 ரூபான்னு சொன்னாங்க.
ரெண்டும் சேர்ந்து 50 ரூபா.
ஆமாண்ணே ஆமாம்.
ஒரே ஆள்கிட்ட வாங்கினீங்களா இல்ல வேற வேற ஆள்கிட்ட வாங்கினீங்களா?
ஒரே ஆள்கிட்ட தான் வாங்கினேன்.
ஒரே ஆள்கிட்ட தான் வாங்கினீங்கண்ணே. ரெண்டும் ஒரே பிள்ளையில ஒரே தாயில பிறந்த பிள்ளை மாதிரி இருக்கு ரெண்டுமே.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
இது எவ்வளவு ரேட்டு சொன்னா அது ரேட்டு
ரெண்டும் சேர்ந்து தான் சொன்னாங்க, பிரிச்சு சொல்லாதவங்க.
பிரிச்சு சொல்லல.
ஆமாண்ணே.
சரி சரி சரி.
ஒற்றைய விலை கேட்டாச்சு. நம்ம 40 ரூபான்னு கேட்டோம்.
கடைசியா விலை கேட்டி. ஆ
40 ரூபான்னு கேட்டு 41 கேட்டு 44,500ன்னு சேர்ந்துருச்சு.
சரி. சென்னையா இருக்கா இல்லையாண்ணே?
ஆமாண்ணே சேனாண்ணே.
சென்னை நிற சென்னையா இல்ல இளஞ்சனையா?
ஒரு 2.5 மாதம் அந்த மாதிரி இருக்கும்.
எதுன 2.5 மாசம் தானே.
2.5 மாதம் சேனா. ஆமாண்ணே.
இன்னும் எவ்வளவு நாள் இது சென்னை இருக்கும்?
இன்னும் ஒரு 3 மாதம்
வருந்தாதான் ஈனும்.
ஏனும் 3 குட்டி வரைக்கும் சொன்னாங்க.
என்ன ஒரு 3 குட்டி வரைக்கும்.
3 குட்டி வரைக்கும் ஆடு. ஆமாம் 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 ஆமாம், கேட்டாச்சுண்ணே கேட்டாச்சு.
குட்டி வந்து 3 குட்டி வரைக்கும். அதை கேட்டீங்களா? நல்லா கேட்டீங்களா? ஏன்னா ஒரு சிலர் வந்து சந்தையில கொஞ்சம் சும்மா சொல்லிட்டு விற்கிறதுக்காண்டி சொல்லுவாங்க.
3 குட்டி வரைக்கும் சரிங்களா? இது குட்டியவே இங்கே வந்தால் வித்தேன்னு சொன்னாங்க. பெரிய பெரிய குட்டியை குட்டி வித்துல 2 போட்ட குட்டி ஒரு கடா குட்டி வித்துட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஓ சரி சரி சரிண்ணா.
அது உள்ளதே சொல்லிட்டாங்க. நம்ம பார்த்து செஞ்சாச்சு.
ஓகே
அதுக்காக பெரிய பட்டு வாங்கி கஸ்டமர் கொடுக்க.
ஓகேண்ணா. திண்டுக்கலுக்கு போகுது ரெண்டுமே.
ஆமாண்ணே ஆமாண்ணே, நம்ம டிரான்ஸ்போர்ட்டோட வச்சு பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ டிரான்ஸ்போர்ட் வச்சு பண்ணி கொடுப்பீங்கண்ணே.
ஆமாண்ணே.
அண்ணன் ஆட்டை வாங்கிட்டு வந்த உடனே கழுத்துல மணியெல்லாம் போட்டாங்க. நல்ல அருமையான ஒரு கிடாய்.
கோயிலுக்கு
எதற்காண்டி இந்த கிடாயை வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்காகண்ணே, திருவிழாவுக்கு மொட்டைக்கு.
கோயிலுக்காண்டி, கோயிலுக்கு திருவிழாக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே. எப்போ கோயில் கூட வருது அப்படின்னா?
நாளைக்குண்ணே.
நாளைக்கு.
மகனுக்கு மொட்டைக்கு.
எத்தனை?
மகனுக்கு மொட்டைக்கு.
பையன் மொட்டைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. சரி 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 சரி. என்ன ரேட்டு வந்துச்சுண்ணே?
23 ரூபா சொல்லி 20 ரூபாய்க்கு வாங்கி.
23 ரூபா சொல்லி 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
இது எப்படி இன்னைக்கு உள்ள ரேட்டு தக்குமா உங்களுக்கு?
மனசுக்கு பிடிச்சிருக்கனே, அதனால எடுத்தாச்சு.
ஓ, மனசுக்கு பிடிச்சிருந்துச்சி அதனால எடுத்துட்டீங்க.
கட்டுமோன்னு இல்லை. ஆமாண்ணே.
சரி சரிண்ணே சரிண்ணே சரி. எத்தனை ஆடுகள் எத்தனை கிடாய்கள் பார்த்தீங்க?
நான் ஒரு 10-15 கடாய் பார்த்துருக்கேன்.
10-15 கிடாய் பார்த்தீங்க. இந்த கிடாயில உங்களுக்கு அப்படி என்ன பிடிச்சிருந்துச்சி?
இது கலரு கொஞ்சம் அமைதியா இருக்குல்ல.
ஆ ஓ, அந்த கலரு கொஞ்சம் அமைதியாவும் நிக்கி அதுக்காண்டி இதை வாங்கிருக்கீங்க.
ஆமா,
சரி.
கோயிலுக்கு பிடிக்கிறதுல மெயினா எதை பார்க்கணும்?
மனசுக்கு தானே, கிடாயின்னு கிடையாது. மனசுக்கு பிடிச்ச
கலரு அங்கிட்டு சொல்லி இருக்க கூடாது, இங்கிட்டு சொல்லி இருக்க கூடாது,
பிடிச்ச விக்கெட்
அதெல்லாம் கிடையாது.
கூடாது.
அப்படிலாம் கிடையாது. நமக்கு மனசுக்கு பிடிச்சா போதும்.
ஓ,
ஆமா,
ஓ,
இது மனசுக்கு பிடிச்சிச்சு.
மனசுக்கு பிடிச்சிருக்கு, விலை பிடிச்சிருக்குனே, பரவாயில்ல.
விலை பிடிச்சதா பிடிக்கலையா? ரெண்டு ஆடு பிடிச்சிட்டு விலையும் பிடிச்சிட்டு.
ஆமா, பொண்ணுக்கு 3 டைம் போய் கேட்டேன், கொடுத்தாப்புல வரும்.
ரைட். ஆ, அப்போ அரை மணி நேரம் ஆயிட்டு.
ஆமா, நாங்க 2 மணிக்கு வந்துட்டேன் நைட்டு.
நைட் 2 மணி.
2 மணிக்கு வந்துட்டேன்.
ஏ அப்ப பெரிய போராட்டம் தான்.
ஆமா,
சரி, ரைட்.
கிடாய் ஒன்றும் அமையல அவ்வளோ அன்னைக்கு.
நல்லா தரமா பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணே.
ஒரு மந்தையே வாங்கிட்டு போறாங்க. ஆனா ஒண்ணு ஒண்ணும் அற்புதமா இருப்பாங்க. நல்ல உயரத்தோட நல்ல ஒரு இத கலரா. ஆனா வணக்கம், நீங்க எங்க இருந்து வரீங்க?
வணக்கம். பெருநாளி, ராமநாதபுரம் மாவட்டம்.
பெருநாளி. அது எங்க இருக்கு? ராமநாதபுரம் மாவட்டம். அங்க இருந்து இந்த எட்டயபுரம் வர்றதுக்கு காரணம் என்ன?
இங்கே நல்லா கொடியாடுலாம் வந்தாங்க. வியாபாரம் எல்லா சந்தைக்கும் போவோம்.
ஓ, எல்லா சந்தையும் போவாங்க, வியாபாரி தானே.
ஆ, வியாபாரம்.
சரி சரி. இது நல்ல ஒரு மந்தையா பார்த்து வாங்குறீங்களே, ஏன் இப்ப இவ்வளவு குட்டிகள் இருக்கு?
எல்லாட்டுக்கும் ரெண்டு ரெண்டு குட்டி இருக்குண்ணே.
ஒரு ஒரு ஆட்டுக்கும் ரெண்டு ரெண்டு குட்டினே.
ரெண்டு ரெண்டு குட்டி இருக்கு.
சரி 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 சரி. இது என்ன கிடாயினே? இது செம்பரியாட்டுல இல்ல, செம்பரியாட்டுல ஒரு வித்தியாசமா இருக்கு இது பார்க்க.
இது வந்து கொடியாட்டு குட்டி. அது நாட்டு கடை, சுத்த வட்டப்போர் நாடு, ஒரிஜினல் நாடு.
ஓ சரி சரி. இது கொம்பு இல்லாத இருக்கே, இது என்ன சொல்லுவாங்க?
ஆமாம், அது மோளக்கடாய்ங்க.
இது மோள கிடாயினே. இது கிடைக்குது ரேரா?
கிடைக்காது. ஆனால் இது வந்து 1 2 வரும் எனக்கு வந்து.
1-2 தான் வரும்.
ஆமாம்,
இது என்ன ரேட்டு கொடுத்து வாங்குனீங்க?
இது 18 ரூபாண்ணே.
18,000. 18,000த்துக்கு தக்குமா?
ஆ, கூட தான் போகும். கிட்ட 27 கிலோ 28 கிலோ குறையாது.
ஓ, கூட தான் போகும்ண்ணே. ஓ, அப்படின்னா அது ரேட்டு கொஞ்சம் கூட தான் போகும்.
ரேட்டு போகும்.
சரி சரி சரி.
ஆமா, எங்களுக்கு பரவாயில்ல.
எல்லாமே என்னென்ன ஆடுகள் இருக்கு எல்லாத்துலயும்?
இது பூராமே கொடியாடு. இது வந்து கன்னி, பால் கன்னி, சேலை கன்னி.
ஆ.
இது வந்து சுத்த ஒரு கொடியாடு.
கொடியாடு.
ஆமா.
சரி சரி சரி.
அது வந்து நாட்டு கிடாய், வட்டம் போர் கிடாய், செம்போர்.
ஓ, அந்த மாதிரி எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் ஆகிருக்கு.
ஆமா, ரிச்சாயிருக்கு.
ஒன்று ஒன்று என்ன ரேட்டு வந்துச்சு?
இது ஆடு குட்டி 19 ரூபா.
ஆ.
இது ஆடு குட்டி 26 ரூபா.
ஆ.
இது வந்து ஆடு 16 ரூபா.
சரிண்ணே.
இந்த கிடா குட்டி வந்து 13 ரூபா.
12 ரூபா.
ஆமா, அந்த ஆடும் அந்த குட்டி 16 ரூபா.
ம். ஓ, சரிண்ணே சரிண்ணே. எல்லாமே ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட்டில் டக்குன்னு வாங்கிருக்கீங்க என்ன?
எல்லாம் ஒன்று ஒரு ரேட். அடிக்கிறது.